அப்ப Leptons குடும்பத்துல 6 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்கள எழுத தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. எலக்ட்ரான், மியோன், அடுத்தது tau, electron neutrino, electron neutrino, அடுத்தது மியோன் நியூட்ரினோ, அடுத்தது டவ் நியூட்ரினோ. அப்ப இவங்களை எழுத தெரியணும். அடுத்தது இவங்க மேலுள்ள ஆவர்த்தனத்தில் உள்ள ஆக்களை பாருங்க. மேலுள்ள ஆவர்த்தனத்தில் உள்ள ஆக்கள், இந்த ஆவர்த்தனத்தில் உள்ள ஆக்கள் ஏற்றம் வந்து -1 எலக்ட்ரான், ஒரு எலக்ட்ரான் ஏற்றத்தை ஏற்றம், ஒரு எலக்ட்ரான் ஏற்றம் மாதிரி ஏற்றத்தை கொண்டிருக்கும். கீழே உள்ள ஆவர்த்தனத்தில் உள்ள ஆக்கள், அதாவது நியூட்ரினோக்கு ஏற்றம் இல்லை, ஏற்றம் 0. அடுத்தது இவை வந்து இவற்றுக்கு வந்து Leptons என்று பேர் வர்றதுக்கு காரணமே என்னென்னா இவங்களோட திணிவு வந்து நல்லாவே குறைவு, light weight particles, light weight particles. இதை வச்சுதான் இந்த Leptons என்று பேரே வந்துச்சு. அங்க குவாக்ஸ் என்று பேர் வந்ததுக்கு காரணம் வந்து அவங்க வந்து சின்ன ஆக்கள்ன்றதால குவாக்ஸ் என்று பேர் வந்துச்சு. இவங்களோட வந்து திணிவு குறைவுன்றதால Leptons என்று பேர் வந்துக்குது, லைட் வெயிட் பார்ட்டிகல்ஸ். அப்ப இவங்களோட எல்லாரையும் திணிவு வந்து என்னவாயிருக்கும், குவாக்ஸை விட நல்லாவே குறைவாக இருக்கும். அடுத்தது எல்லாரோட கரங்கள், கரங்கள் அல்லது ஸ்பின் என்று சொல்லுவோம், அது வந்து ஹாஃப் ஆக இருக்கும். கரங்கள் என்றா என்ன விஷயம்னு நான் சொல்லிடுறேன் பாருங்க. இப்ப நீங்க கோண உந்தம் எடுப்பீங்க தானே, ஒரு பொருள் வந்து இப்படி சுழலுதுன்னு வைப்போம். இதை வந்து என்னன்னு சொல்லலாம், இடஞ்சுழியாக சுழலுதுன்னு வைப்போம். அப்ப அந்த கோண உந்தத்தின் திசை வந்து நீங்க வலது கையிட பெருவிரல் திசையால் தரப்படும், அப்படித்தானே? மத்த விரல்களை இந்த பொருள் சுழல்ற திசையில புடிச்சீங்கன்னா கோண உந்தத்துல திசை வந்து என்னவாயிருக்கும், மேல் நோக்கி இருக்கும். இந்த பெருவிரல் எங்கால காட்டுதோ அந்த திசையில அந்த கோண உந்தத்துல திசை இருக்கும். அந்த கோண உந்தம் இருக்கிற திசையிலேயே பொருள் சுழண்டு கொண்டு அசைஞ்சுதண்டா அதுட கரங்களை வந்து நாங்க பிளஸ் என்று சொல்லுவோம். கோண உந்தம் உள்ள திசைக்கு எதிர் திசையில அசைஞ்சதுன்னா அதோட இயக்கத்தை வந்து மைனஸ் என்று சொல்லுவோம். ஆனா இதை பத்தி நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரைட். அடுத்தது இங்கேயும் என்ன, முதலாம் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை என்று இருக்குது. இங்கேயும் தலைமுறை அதிகரிக்கும் போது, ஆவர்த்தனம் வழியே தலைமுறை அதிகரிக்கும் போது, அதாவது 1 2 3 என்று தலைமுறை அதிகரிக்கும் போது திணிவும் என்ன செய்யும், அதிகரிக்கும். அப்ப அந்த விஷயமும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆகவே முக்கியமான பாயிண்ட். இதுக்கு முன்னுக்கு நான் என்ன கேட்டேன், புரோட்டனும் நியூட்ரனும் அடிப்படை துணிக்கையாண்டு யாரு சரி கேட்டாங்கண்டா, அப்படி கேட்டாங்கன்னா என்ன ஆன்சர், இல்ல. ஆனா எலக்ட்ரான் வந்து அடிப்படை துணிக்கை தான். எலக்ட்ரானை மேலும் என்ன செய்ய இயலாது, பிரிக்க இயலாது. இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கிற கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில எலக்ட்ரானை மேலும் என்ன செய்ய இயலாது, பிரிக்க இயலாது. ஆகவே எலக்ட்ரான் வந்து அடிப்படை துணிக்கை. எலக்ட்ரானை வந்து வேற யாருமே உருவாக்கல.